தமிழக அரசு போக்குவரத்து கழகங்கள் தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கிய சேவைத்துறை நிறுவனமாகும். தினமும் இரண்டு கோடி மக்கள் இந்த போக்குவரத்து கழகங்களிலே பணி பயணம் செய்து வருகின்றார்கள். இப்படிப்பட்ட போக்குவரத்து துறைக்கு அரசாங்கம் உரிய நிதியை ஒதுக்கீடு செய்வது கிடையாது. எனவே நாங்கள் தொழிற்சங்கங்கள் சார்பில் அரசு போக்குவரத்து கழகங்களுடைய வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாசத் தொகையை வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் போக்குவரத்து கழகங்களுக்கு உரிய நிதியை வழங்காமல் இங்கே தொழிலாளர்களுடைய பணம், தொழிலாளர்களுடைய சேமிப்பு பணம் பதினையாயிரம் கோடியை போக்குவரத்து கழக நிர்வாகங்கள் எடுத்து செலவு செய்துவிட்டன. இதன் காரணமாக பணி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பணி ஓய்வு கால பலன் வழங்கப்படவில்லை. கிட்டத்தட்ட இருபது மாதங்களாக பணி ஓய்வு பெற்றவும் எவ்வித ஓய்வு பலனும் கிடைக்கவில்லை. அதே போல நூற்றி எட்டு மாதங்களாக ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு வழங்க மறுக்கப்படுகின்றது. இங்கே இருபத்தி ஐயாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கின்றது. பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலையின்றி இருக்கும் பொழுது அந்த காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று நாங்கள் கோரி வருகிறோம். ஆனால் அரசாங்கம் ஒப்பந்த முறையிலே பணியாளர்களை நியமனம் செய்ய முயற்சிக்கின்றது. ஒப்பந்த முறை என்பது மிக மோசமான சுரண்டல் முறை மட்டுமல்ல, அது சமூக நீதிக்கே எதிரானது. இந்த அரசாங்கம் சமூக நீதி பேசக்கூடிய அரசாங்கம் இடஒதுக்கீட்டை பறிக்கக்கூடிய ஒப்பந்த முறையை போக்குவரத்து கழகங்களிலே அமுல்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதேபோல் மறைமுகமான தனியார்மய நடவடிக்கைகள், மினி பஸ்ஸை தனியாருக்கு கொடுப்பது, மின் மின்சார வாகனங்களை தனியார் ஓட்டுநர் நடத்துனர்கள் மூலம் ஓட்ட வைப்பது என்றெல்லாம் இந்த அரசாங்கம் முடிவு செய்திருக்கின்றது. எனவே இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க வேண்டும், கழகங்களுக்கு நிதி வழங்க வேண்டும், ஓய்வு பெற்ற பணியில் உள்ள தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும், எங்களுடைய ஊதிய ஒப்பந்தம் பேசி முடிக்கப்பட வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து சிஐடியு, ஏஐடியூசி, எம்எல்எஃப், பணியாளர் சம்மேளனம், ஏஐஎல்எஃப் ஆகிய ஐந்து சங்கங்கள் இணைந்து ஒரு பொது கோரிக்கையை உருவாக்கியுள்ளோம். அந்த பொது கோரிக்கையை அரசாங்கம் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
தொடர்ச்சியாக நீங்கள் நிறைய கோரிக்கைகளை வைத்து போராட்டத்தை முன்னெடுக்கிறீங்க. அரசாங்கம் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை நிறுத்து போதா இல்லை அரசாங்கம் தரப்பு என்ன சொல்லப்படுது?
அரசாங்கம் செய்வதாக வாக்குறுதி கொடுக்கிறார்கள், அதை செய்வதில்லை. இப்போ ஏற்கனவே முதலமைச்சர் தேர்தலின் போதே பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார். தேர்தலின் போது தொழிலாளர்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படவில்லை. வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் நாங்கள் அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓய்வூதிய பணப்பலன்கள் பெறுவதற்கு முன்னாடி எந்த நீதிமன்ற வழக்குகளுக்கும் செல்லாமல் இருக்கணும்னு ஒரு நிபந்தனை விதிக்கப்படுறத ஒரு தகவல் இருக்குது. அது என்ன சொல்கிறாங்க?
ஆமாம், இப்போது புதிய தொழிலாளர்களுக்கு ஓய்வுக்கு அவங்க பணிக்காலத்திலே சேமித்த பணம் என்பது கொடுக்கப்படுகின்றது. நாங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று கேட்கின்றோம். ஏற்கனவே இது சம்பந்தமான வழக்கும் நீதிமன்றத்திலே இருக்கின்றது. ஆனால் அவர்களது சேமிப்பு பணத்தை கொடுப்பதற்கே கூட இன்றைக்கு பத்திரம் எழுதி வாங்கிக்கிட்டு நாங்கள் வழக்குக்கு போக மாட்டோம் என்று இன்றைக்கு ஒரு பத்திரம் வாங்கி கொடுக்கக்கூடிய நிலைமை என்பது இருக்கின்றது. இது மிக மோசமான அராஜகம். இன்றைக்கு அமைச்சரிடமும் சொல்லியிருக்கின்றோம். வேறு எந்த துறையிலும் இல்லாத ஒரு மோசமான நடைமுறை என்பது இங்கே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது தவறு என்று நாங்கள் சொல்கிறோம்.
ஏதாவது பதில் சொ- த- தரப்புல, அந்த அரசாங்க தரப்புல சொல்லப்பட்டதா?
அமைச்சரும் தப்புன்னு சொல்றாரு, அமைச்சரே தப்புன்னு சொல்றாரு. யார் தான் என்ன செய்யறான்னு தெரியல. இந்த மாதிரி எழுதி வாங்குவது தவறு என்று அமைச்சர் எங்களிடம் சொல்கிறார். அமைச்சருக்கு தெரியாமல் இங்கே இது போன்ற வேலைகளை செய்வது யார் என்பதை அரசாங்கம் தான் கண்டுபிடிக்க வேண்டும். இன்றைக்கு அதிகாரிகளுடைய நடவடிக்கை என்பது இந்த அரசாங்கத்தை ஒரு மோசமான நிலைமைக்கு கொண்டு செல்ல வேண்டிய சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அரசாங்கம் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கான முயற்சி செய்ய வேண்டும்.
சார், சென்னையில் போதுமான பேருந்து இயங்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா புது பஸ் விட்டுருக்காங்க, அது போதுமான இருக்கா? மக்கள் பயன்பாட்டுக்கு பேருந்து வரணும்னு நினைக்கிறீங்களா?
சென்னையை பொறுத்தளவில் ஏற்கனவே இது ஒரு மிகப்பெரிய நகரம். பொது போக்குவரத்து சம்பந்தமாக நம்முடைய மத்திய அரசாங்கத்தினுடைய அர்பன் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு லட்சம் மக்கள் ப இருக்கக்கூடிய ஒரு இடத்துல குறைந்தபட்சம் ஐம்பது பேருந்துகள் இயக்க வேண்டும் என்று சொல்கிறது. அப்படி என்றால் சென்னையில் குறைந்தபட்சம் ஆறாயிரம் பேருந்துகள் ஓட்ட வேண்டும். இன்றைக்கு இயக்கக்கூடிய பேருந்துகளே மூவாயிரத்தி இரநூறு தான். அதுவும் ஆள் பற்றாக்குறை காரணமாக நிற்கக்கூடிய நிலைமை என்பது இருக்கின்றது. எனவே போதுமான பேருந்து வசதி செய்து தர வேண்டும்.
தொடர்ச்சியாக அந்த தனியாக ஒப்பந்த ஊழியர்களை பணிக்கு எடுக்கிறாங்க. அது என்ன மாதிரியான பாதிப்புகளை பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கு ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
ஒப்பந்த தொழிலாளர் முறை என்பதேங்க அது மிக மோசமான முறை. ஏற்கனவே இப்போ தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலே இடஒதுக்கீடு சிறந்த முறையிலே இருக்கின்றது. எல்லா பகுதியைச் சேர்ந்தவர்களும் வேலைக்கு வர முடியும். ஆனால் இடஒதுக்கீட்டுக்கு சமூக நீதிக்கு புறம்பானது ஒப்பந்த தொழிலாளர் முறை. ஏற்கனவே நீதிமன்றம் இதெல்லாம் தவறு என்று சொல்லி தீர்ப்பளித்திருக்கின்றது. எனவே ஒப்பந்த தொழிலாளர் முறை என்பது க போக்குவரத்து கழகங்களை சீர்குலைப்பதற்கு தான் பயன்படும், பொதுமக்களுக்கு உபயோகரமாக இருக்காது.
சார், அந்த மினி பேருந்துக்கு வந்து ஒப்பந்த புள்ளி போன டைம் வந்து கூட்டத்தில் கலந்துருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ உங்களோட மனநிலை என்னவா இருக்கு சார்? மினி பேருந்துக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அதாவது மினி பேருந்து சம்பந்தமாக அரசாங்கம் கருத்து கேட்பு கூட்டம் நடந்தது. அந்த கருத்து கேட்பு கூட்டத்திலேயே நாங்கள் எங்களது கருத்துக்களை சொல்லி இருக்கின்றோம். மினி பஸ்ஸுக்காக இவர்கள் கொடுத்த நோட்டிஃபிகேஷனே சட்டவிரோதமான நோட்டிஃபிகேஷன். ரெண்டாவது, இன்றைக்கு அன்சர்வ்டு ரூட்டில் மினி பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க. எது அன்சர்வ்டு ரூட்டு, எந்த இடத்துல பேருந்து இல்லை என்பது சம்பந்தமான எந்த விதமான விவரமே இல்லாமல் அரசாங்கம் ஒரு அரசாணை என்பது போட்டிருக்கின்றது. இந்த இடத்துல பஸ் தேவை, இந்த இடத்துல பஸ் இல்லை என்று சொன்னால் பரவாயில்லை. நாங்கள் அந்த கருத்து கேட்பு கூட்டத்திலே தான் சொன்னோம். எந்த புள்ளி விவரங்களும் இல்லாமல், எந்த விவரமும் இல்லாமல் போடப்பட்ட இந்த அரசாணை என்பது சட்டவிரோதமான அரசாணை என்று சொல்லியிருக்கின்றோம். அரசாங்கம் என்ன செய்கிறது என்று பார்க்கலாம். ஓகே.